அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்று வளர்பிறை சதுர்த்தி. இந்த ஒரு பொருளை விநாயகருக்கு வைங்க, நீங்கள் கேட்டது கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட பொருள் என்ன வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஞாயிற்றுக்கிழமையோடு நம்மளுக்கு வளர்பிறை சதுர்த்தி வருகிறது. பொதுவாக தேய்பிறையில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தியில் விநாயகர் வழிபாடு ரொம்ப சிறப்பாக செய்வாங்க. ஆனால் வளர்பிறையில் வரக்கூடிய இந்த சதுர்த்தி திதியை யாரும் பெருசாக வழிபாடு செய்கிறது கிடையாது. ஆனால் இது ரொம்பவே நல்ல ஒரு அதிசக்தி வாய்ந்த ஒரு நாள் அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த வளர்பிறை சதுர்த்தியில் நம்மளுக்கு நம்ம வாழ்க்கைக்கு என்னெல்லாம் வேணுமோ அதை விநாயகர்கிட்ட கேட்டோம் அப்படின்னா அவர் உடனடியாக தருவார். அதனால் இந்த வளர்பிறை சதுர்த்தி அன்று இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை நீங்கள் விநாயகருக்கு வச்சுட்டு வாங்க. நீங்கள் கேட்ட அனைத்தையும் விநாயகர் பெருமான் கண்டிப்பாக கொடுப்பார். நீங்கள் நம்மளுடைய வீடுகளில் பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும். குழந்தை வரம் ஒருத்தங்களுக்கு வேணும், ஒருத்தங்களுக்கு நல்ல வேலை வேண்டும், சொந்த வீடு வேணும், கணவன் மனைவிகளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர வேண்டும், கடன் பிரச்சனை தீரணும், தொழிலில் முன்னேற்றம் ஏற்படணும், இப்படின்னு பலருக்கும் பல பிரச்சனைகள் இருந்து கொண்டு தான் இருக்குது. இது எல்லாத்துக்கும் ஒரு வழி இருக்குதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக விநாயகர் வழிபாடு அதில் ரொம்பவே நம்மளுக்கு கை கொடுக்கும். அதிலேயும் வளர்பிறை சதுர்த்தி அன்னைக்கு நாம் இந்த வழிபாட்டை மேற்கொண்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு கேட்ட வரத்தை விநாயகர் பெருமான் கொடுத்து விடுவார். முழு முதற் கடவுளாக விளங்கக்கூடிய இந்த விநாயகர் பெருமானை உள்ளன்போடு மனமுருகி வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் அனைத்து நலன்களும் நம்மளுக்கு கிடைக்கும். சரி, இந்த வளர்பிறை சதுர்த்தியில் நாம் எப்படி இந்த விநாயகரை வழிபாடு செய்யலாம் அப்படின்னா, நீங்கள் வீட்டிலேயே விநாயகர் விக்கிரகம் வச்சுருக்கிறீங்க, அபிஷேகம் பண்ணக்கூடிய விக்கிரகமாக இருந்தால் அபிஷேகம் செய்யுங்க. இல்லைம்மா நாங்கள் நவதானியத்தில் வச்சுருக்கிறோம், இல்லை வேறு வுட்டில் வச்சுருக்கோம் அப்படிங்கிறவங்க கூட நீங்கள் வெளில இருக்க விநாயகர்கள்லாம் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அருகம்புல் சாத்திக்கோங்க, மஞ்சள் குங்குமம் வச்சு வாசனை நிறைந்த மலர்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. வீட்டில் ஒரு நெய் தீபம் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி தீபங்கள் ஏற்றி வச்சுக்கோங்க. நெய்வேத்தியம் விநாயகருக்கு இந்த தின்பண்டங்கள் ரொம்ப பிடிக்கும். பொரி உருண்டை, சுண்டல், கொழுக்கட்டை, உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை நீங்கள் வச்சுக்கோங்க. சர்க்கரை பொங்கல் அப்படின்னு எதுவாக இருந்தாலும் நெய்வேத்தியமாக நீங்கள் வச்சுக்கலாம். ஒன்றுமே இல்லை, எங்களுக்கு இன்றைக்கி சண்டே, நாங்கள் ரொம்ப லேசியாக இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணுங்கள், உடனே ஒரு ஸ்வீட் கடையில் போய் லட்டு, ஜிலேபி இந்த மாதிரி இனிப்பு வகையில் வாங்கி கொண்டு வந்து நீங்கள் அதை நெய்வேத்தியமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் ஓம் கம் கணபதியே போற்றி, ஓம் கம் கணபதியே போற்றி, ஓம் கம் கணபதியே போற்றி அப்படிங்கிற இந்த ஒரு மந்திரத்தை 108 முறை பாராயணம் பண்ணிட்டு தீபதூப ஆராதனையெல்லாம் காட்டி உங்களுடைய வழிபாட்டை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். இந்த வழிபாடு எத்தனை மணிக்கு நாம் செய்யணும் அப்படின்னா மாலை 6 மணிக்கு மேலே தாராளமாக நீங்கள் இந்த வழிபாட்டை செய்து கொள்ளலாம். அடுத்தது உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை நீங்கள் விநாயகர் கோவிலில் போய் வச்சுட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அப்படி என்ன ஒரு பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாட்டு சக்கரை, வெல்லம், இது ரெண்டில் எது உங்களுக்கு கிடைக்குதோ அதை வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு போய் விநாயகர் முன்னாடி ஒரு வெற்றிலை இல்லைன்னா வாழை இலை பரப்பி அதில் இந்த வெல்லத்தை நாட்டு சர்க்கரையை வச்சுட்டு விநாயகரை ஒரு முறை நீங்கள் வலம் வந்துட்டு, அரச இலை கிடைத்தது அப்படின்னா அரச இலை 2 இலையை எடுத்து சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு அதற்கு மேலே மண் அகல் விளக்கு வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றிட்டு வாங்க. அம்மா அரச இலையெல்லாம் இல்லை, நாங்கள் வெளி மாநிலத்தில் இருக்கிறோம், வெறும் விநாயகர் கோவில் மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிறவங்க 2 அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி வச்சுட்டு வாழை இலை வெற்றி இலை எது வேணாலும் வச்சு அந்த நாட்டு சர்க்கரையும் வெல்லத்தையும் நீங்கள் வச்சுட்டு விநாயகர் அப்படியே ஒரு முறை வலம் வந்துட்டு விநாயகர் பெருமான் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. என்ன உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் சரிங்க. இப்போது உதாரணத்திற்கு எனக்கு ஒரு நல்ல ஜாப் கிடைக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்ணியிருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக விநாயகர் பெருமானே எனக்கு இந்த கம்பெனியில் இந்த ஜாப் எனக்கு கிடைச்சா என் லைஃப் ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும், எனக்கு இந்த கம்பெனியில் இந்த ஜாப் நீ தான் எனக்கு எப்படியாவது அந்த சூழ்நிலையை நீ தான் ஏற்படுத்தி கொடுக்கணும், அந்த வேலை கிடைக்கிறதுக்கு உன்னுடைய அருள் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு விநாயகர் பெருமான் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அப்படியே நீங்கள் வெளியில் வரும்பொழுது ஒரு தேங்காய் ஒன்று வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த தேங்காயை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அப்படியே கிழக்கு பக்கமாக நின்றுக்கோங்க. நின்றுட்டு நீங்கள் கிளாக் வைஸில் 3 முறையும் ஆன்டி கிளாக் வைஸில் 3 முறையும் மேலும் கீழுமாக 3 முறையும் சுற்றிட்டு அப்படியே அந்த தேங்காயை விநாயகர் கோவிலில் உடச்சிட்டு அப்படியே நீங்கள் வீட்டுக்கு வந்துடுங்க. இந்த எளிய விஷயத்தை இந்த வளர்பிறை சதுர்த்தி அன்று நீங்கள் செய்யும் பொழுது நீங்கள் கேட்ட வரம் உடனடியாக கிடைக்கும். விநாயகர் பெருமானை வழிபாடு செய்வது ரொம்ப ஈஸி. நம்ம ஒரு மஞ்சளில் விநாயகர் பிடிச்சி வச்சாலும் அங்கே விநாயகர் வந்துடுவார். ஒரு களிமண்ணில் பிடிச்சி வைக்கிறீங்களா, அங்கே விநாயகர் வந்துடுவார். ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு அப்படின்னாலே விநாயகர் வழிபாடு தாங்க. வாய்ப்பு இருக்கிற அனைவரும் இன்றைய நாள் இதை செய்து பயன்பெறுங்கள். இந்த விநாயகரை நம்ம ரொம்ப எளிதாக, நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த சங்கடகர சதுர்த்தி அன்று செய்யக்கூடிய வழிபாட்டை இந்த வளர்பிறை சதுர்த்தியில் செய்ய மாட்டாங்க. நீங்கள் எப்படி தேய்பிறையில் வரக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தியில் உங்கள் சங்கடங்கள், கவலைகள், கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கணும் அப்படின்னு விநாயகர் பெருமானை வழிபாடு செய்கிறீங்களோ, அதே மாதிரி வளர்பிறை சதுர்த்தி திதியில் விநாயகர் பெருமானுக்கு தொழிலில் முன்னேற்றம் ஏற்படணும், வீட்டில் செல்வச் செழிப்பு ஏற்படணும், சொந்த வீடு வேண்டும், நல்ல வேலை வேண்டும் அப்படின்னு எதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கணுமோ அதையெல்லாம் சொல்லி வழிபாடு செய்வது தான் இந்த வளர்பிறை சதுர்த்தி. அதனால் கண்டிப்பாக இன்றைய நாள் ஞாயிற்றுக்கிழமையோடு வருவது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பை தரும் உங்களுக்கு. இதை நீங்கள் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். அம்மா, நான் இந்த வாரம் மாதவிடாய் காலத்தில் இருக்கிறேன், வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தியில் இந்த வழிபாட்டை நாங்கள் செய்யலாமா அப்படின்னா தாராளமாக செய்யலாம். எந்த ஒரு தவறுமே கிடையாது. வெளியூரில் இருக்கிறீங்க, வெளி மாநிலத்தில் இருக்கிறீங்க, இந்த வாரம் எங்களால் முடியாதே அப்படிங்கிறவங்க வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தியில் நீங்கள் இந்த வழிபாட்டை தாராளமாக செய்து கொள்ளலாங்க. இந்த ஒரு வழிபாட்டை நீங்கள் செய்யும் பொழுது அடுத்தடுத்து வரக்கூடிய உங்களுடைய வீட்டில் சுப காரியங்கள், தடைப்பட்ட சுப காரியங்கள் நடக்கும். அதே மாதிரி வீண் விரய செலவுகள் குறைந்து வீட்டில் செல்வச் செழிப்பு ஏற்படும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் எதெல்லாம் நம்மளுக்கு வேண்டுமோ நாம் கேட்பதற்கு முன்பாகவே விநாயகர் பெருமான் நம்மளுக்கு அதை கொடுப்பார். அதனால் கண்டிப்பாக இந்த வளர்பிறை சதுர்த்தியில் 2 தீபங்கள் ஏற்றுங்க. நாட்டு சக்கரை இல்லைன்னா வெல்லம் வாங்கி கொண்டு போய் விநாயகர் கோவிலில் வையுங்க. ஒரு தேங்காய் கொண்டு போய்க்கோங்க. அதை ஒரு 9 முறை சுற்றிட்டு அங்கே உடச்சிட்டு வர போகிறீங்க. இது ஒன்றும் ரொம்ப பெரிய ப்ராசஸ் எல்லாம் கிடையாது. இது எல்லாராலையும் செய்யக்கூடிய எளிமையான ஒரு பரிகாரத்தை தான் நான் சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக இதை இன்றைய நாள் செய்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் எதெல்லாம் நீங்கள் கிடைக்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ அது அனைத்தையும் விநாயகர் பெருமான் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.